உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். மிதுன ராசி அறிவுக்கு உரியவர், அனுபவத்துக்கு உரியவர், ஆற்றலுக்கு உரியவர், சக்திக்கு உரியவர். அது மட்டும் இல்லைங்க, சாமர்த்தியத்துக்கு உரியவர், சாமர்த்தியத்துக்கு உரியவர் போன்ற குணங்கள் கொண்ட தாங்கள் 2025 மிக மிக கவனமாக இருங்க. உங்கள் தசா புத்திகளை பார்த்துக்குங்க. செவ்வாய் திசை மட்டும் வராமல் இருக்கும். ஏன்னா அது சகோதரன் சகோதரிக்குரிய தசை. அந்த திசை வராமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு எது வந்தாலும் சந்திர திசை வரலாம், சனி திசை வரலாம், புதன் திசை வரலாம், புதன் திசை சுக்கிர புத்தி வரலாம், சுக்கிர திசை புதன் புத்தி, ராகு திசை ராகு புத்தி, சுய புத்தி கூட வந்துடலாம். ஆனால் குரு திசையில் செவ்வாய் புத்தியோ, புதன் திசையில் செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில் புதன் புத்தி வராமல் இருக்கணும் அவசியம். அதுதான் பிரிக்கக்கூடியது, அதுதான் குடும்பத்தில் சீர்கட்டக்கூடியது, சீர்குலையக்கூடியது. இது ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆக உங்களுக்கு கண்டிப்பாக 2025 ஒற்றுமை கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் குரு பயிற்சி வந்தவுடன், ஏன்னா உங்கள் ராசிக்கு உங்களுக்கு 12ல், உங்களுடைய ராசிக்கு 12ல் இருக்காரு, அடுத்ததான் உங்களுக்கு வர்றாரு. அப்போ குரு பயிற்சி வரும்போது நிச்சயமாக நன்றாக இருக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக மூளையை மூலதனமாக செயல்படும், மூளையை மூலதனமாக செயல்படும் தாங்கள் 2025 உறுப்பினர்கள் சில நன்மை பயக்கும் செயல்கள் கண்டிப்பாக உண்டு. போல்ட்னஸ் இல்லை உங்ககிட்ட, போல்ட்டாக இருந்து வேலை செய்ய மாட்டீங்க. எப்போதுமே மூளையை வச்சு நீங்கள் பதம் பார்ப்பீங்க, மூளையை வச்சு செயல்படுவீங்க, அறிவுக்கு உரியவங்க. அப்போ சகோதரத்தில் குடும்பத்தில் பிரச்சனையில கொண்டாடக்கூடாது. அந்த புகைதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நெருப்பு இல்லாமல் புகையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதையாவது தூண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். 30 முழுக்க அடுத்து கொஞ்சம் நன்றாக இருக்கும். தீர்வுக்கான தெய்வம் சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றவும், சக்கரத்தல்வார்க்கு வழிபாடு செஞ்சு 12 சுத்து சுத்துங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு போனாலும் சரி, சனிக்கிழமை போனாலும் சரி, இல்லை சுவாதி நட்சத்திரமும் சனிக்கிழமை சேர்ந்து வர நாள் மிக அற்புதமான நாள். அது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் சுவாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, சுவாதி ஜென்ம நட்சத்திரத்துக்கு will power, அவ்வளோதான். அப்போ ஜென்ம நட்சத்திரத்துக்கு நீங்கள் போங்க. அது சனிக்கிழமை வந்தால் மெருகேற்றினது மாதிரி. அந்த நேரத்தில் தீர்வுக்கு சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்து நிச்சயமாக பில்லி சூனியம், பகை, குடும்பத்தில் உள்ள பகை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள சிக்கல், குடும்பத்தில் உள்ள சேதாரம், குடும்பத்தில் எவ்வளவுக்கு அசிங்கம் கேவலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, என் குடும்பத்தையே மான மரியாதை நம்ம போயிடுச்சுங்கிறோம்ல, எல்லாத்துக்கும் சக்கரத்தாழ்வார் நிச்சயமாக ஒரு வழியை கிடைக்கும். அவர் வழிபாடு பண்ணாங்க. அடுத்தது வீட்டில் வணங்க வேண்டியது திவ்ய பிரபந்தம், சுந்தரகாண்டம். 12 ஆழ்வார்களால், 12 ஆழ்வார்களால் முக்கியமானவங்க 3 பேர் இருக்காங்க. எப்படி திருமுறையில் 3-4 பேர் இருக்காங்க, அதே மாதிரி பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் பொன் ஆளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் மனான் திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன். பல முறை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட பொய்காழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் பாசுரங்களில் பாடி பாராயணம் செய்து நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் மிதுன ராசிக்கு.